உ. சகாயம் அவரின் வாழ்க்கை வரலாறு. புதுக்கோட்டை மாவட்டம் சித்தன்னவாசல் அருகிலுள்ள பெருஞ்சுனை சிற்றூரைச் சேர்ந்த விவசாய குடும்பத்தைச் சார்ந்த உபகாரம் பிள்ளை சவேரி அம்மாள் தம்பதியினரின் 5 மகன்களில் கடைசியாக பிறந்தவர். பெருஞ்சுனையில் பள்ளி படிப்பு, புதுக்கோட்டையில் பட்டப்படிப்பு, சென்னையில் புகழ்பெற்ற லயோலா கல்லூரியில் முதுகலை பட்டப்படிப்பு, சென்னை அம்பேத்கர் சட்டக் கல்லூரியில் சட்டப்படிப்பு என அடுத்தடுத்து தன் கல்வித் தகுதியை சகாயம் உயர்த்தி கொண்டார். லஞ்சம் தவிர்த்து நெஞ்சை நிமிர்த்து என்பது இவரது கொள்கையாகும். இந்த வாசகத்தை அவரது இருக்கையின் பின்புறம் காணலாம். அவரது 23 ஆண்டு பணிகாலத்தில் 24 முறை பணிமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். கூடலூர் கோட்ட வளர்ச்சி அதிகாரியாக இருந்தபோது அவரது அறையில் "If you have power, use it for the poor", உனக்கு அதிகாரம் இருந்தால் அதை ஏழைகளின் மேம்பாட்டிற்கு பயன்படுத்து என்கின்ற வாசகங்களை எழுதி வைத்திருக்கிறார். காஞ்சிபுரத்தில் டிஆர்ஓவாக இருந்தபோது பெப்சி குளிர்பானத்தில் அழுக்கு படலம் இருந்ததாக எழுந்த புகாரினை தொடர்ந்து ஆதாரங்களை திரட்டி அந்த ஆலைக்கு பூட்டு பூட்டினார். நாமக்கல் மாவட்ட ஆட்சியாளராக இருந்தபோது இவரது சொத்துக்கள் விவரத்தை அரசின் இணையதளம் மூலம் வெளியிட்டார். நாமக்கல்லில் ஆட்சியராக இருந்தபோதும் பிறகு மதுரையிலும் தொடுவானம் என்ற இணைய வலைப்பு வாயிலாக பொதுமக்கள் தங்களுக்கான புகாரை நேரடியாக மாவட்ட ஆட்சியருக்கு அனுப்பும் வழிவகை செய்திருக்கிறார். கிராமங்களில் தன்னார்வலர்களுக்கு பயிற்சி அளித்து இந்த திட்டத்தை திறன்பட செயல்படுத்தி வைத்திருக்கிறார். கோஆப்டெக்ஸில் பொது விநியோகத்திற்கு வழங்கப்பட்ட இலவச வேட்டி சேலைகளின் முத்திரைகளை அழித்து அவற்றை மீண்டும் கோஆப்டெக்ஸ் நிறுவனத்திற்கு விற்க முயன்ற ஜவுளி உற்பத்தி ஆலையின் ஊழலை கண்டுபிடித்து நடவடிக்கை எடுத்தார். sahayam IAS இவர் மார்ச் 22, 1962 பிறந்தார். தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒரு இந்திய ஆட்சிப்பணி அதிகாரி ஆவார் இவர். தாம் பணியாற்றிய மதுரை மாவட்டத்தில் தேர்தல் நடவடிக்கைகளாலும் நேர்மையான அணுகுமுறைகளாலும் மாநிலம் முழுவதும் பேசப்பட்டார். தனது சொத்து கணக்குகளை வெளியிட்ட முதல் தமிழக IAS அதிகாரி ஆவார். இவர் மதுரையில் 9 லட்சம் ரூபாய் மதிப்பில் இந்திய ஆயுள் காப்பீட்டுக் கழக வீட்டுக்கடன் வழங்கும் நிதி நிறுவனத்தின் கடனுதவி திட்டம் மூலம் கட்டப்பட்ட ஒரு வீடு, வங்கியில் 7,172 ரூபாய் சேமிப்பு. இவர் கிரானைட் மற்றும் கனிம மணற்கொள்ளை பற்றி தமிழக அரசுக்கு விரிவான அறிக்கை அனுப்பி நடவடிக்கை எடுக்கச் செய்தார். மாவட்டத்திற்குட்பட்ட திருமங்கலம் மற்றும் மேலூர் பேருந்து நிலையங்களில் அடிப்படை வசதிகள் இல்லாத காரணத்தால் அதன் உரிமத்தை ரத்து செய்தார்.
ஏதிலியர் முகாமில் வசித்து வந்த இலங்கை தமிழர்களுக்காக தையல் பயிற்சி அளித்து தையல் வேலைவாய்ப்பு மற்றும் கணினி வேலைவாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். அதேபோல ஊனமுற்றவர்களுக்கு ஊன்றுகோல் திட்டம், உழவர்களுக்காக உழவன் உணவகம் திட்டம் ஆகியவற்றையும் சிறப்புற செயல்படுத்தினார்.